வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி ஒன்பதை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா.
அழகேசன் சிகரத்ன புரிராகி நிறை இந்த புராரி
அமிர்தம்
திரும்ப பிறந்ததென ஆயிரம் பகவாய்கள் தீவிரம் புளிப்ப
சக்கரகிரி சூழவரி மண்டலங்கள்
சகல சம்சார கோர தருணை வாசுகி பணமுடியழு தோதர சண்ட பிரசண்ட
மயிலா
சண்ட பிரசண்ட மயிலா விக்ரம கிராத கோலை குணமே நூலாரிய வீரர்கள்
திருத்தணிகை வா.
வேலாயுதன்
அழவினை
துயரத்தனை வெளிப்பட உணர்ச்சி அருளே.
துக்க சுக வேதமர
வாடித்த கந்த சுவாமி வாகனமானதோ.
Dreams are coming.
துஷ்ட நிஷ்டூர
மயிலே.
சண்ட பிரசண்ட மயிலா.
பகுதி ஒன்பது விளக்க உரை.
வாசுகியின் வரிசையாக அமைந்துள்ள படங்களின் கூட்டம் சிவந்த நிறமுள்ள குபேரன் செல்வத்தை போன்ற விளங்குகின்ற முடியிலுள்ள நாகரத்னங்களை சிதற திரிபுர சம்ஹாரியான சிவனார் முன்பு அமிர்தம் போல் உண்ட ஆலகால விஷம் மீண்டும் தோண்டிவிட்டதோ என அனைவரும் அஞ்ச பிளவுபட்ட ஆயிரம் வாய்களும் நெருப்பை போல் எரியும் விஷத்தை காக்க சக்கரவனால் சூழப்பட்ட தேசங்கள் யாவையும் ஒரே மூச்சில் அழிக்க வல்ல கொடூரமான பார்வையை உடைய வீரமும் கொடூரமும் உள்ள வாசுகியின் படக்கூட்டங்கள் ஒரே அடி தூக்கி வீசுகிற உக்கிர வேகமும் கொண்ட மயில் அது யாருடையது என வினாவினால் வீரம் மிக்க வேடவர் வம்சத்தில் வளர்ந்து வந்த வள்ளி புனத்திற்கு சென்று உலாவி வந்த கிழரூபம் எடுத்து மேலோன் சன்னியானம் கொண்டு திகழும் திருத்தணித்தல வாழும் வேலாயுத கடவுள் என்னுடைய பூர்வ ஜென்ம வினைகள் துன்பத்தை ஒழித்து நான் யார் என்பதை எனக்கு உபதேசம் மூலமாக உணர்த்தி அருளிய இன்ப துன்பங்களை கடந்த அந்துவித நிலையில் என்னை இருந்து அருளிய கந்தசாமி வானமாம் திரும் ஒப்பற்ற குதிரை தேர் யானை காலாட்படைகளை கொண்டு பெருமை உள்ளதும் அகன்றதுமான அசுரர் குல தியோர்களை கொடுமை காட்டி அழிக்கின்ற மயிலே அது. வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெள்ளி மணாளனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.